எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த பதிவு மிக அற்புதமான பதிவுங்க. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், துன்பங்கள் ஏதோ ஒன்று, அதாவது இன்பமும் துன்பமும் நம்ம வாழ்க்கையில் மாறி மாறி வந்துக்கிட்டு தான் இருக்கும். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், சின்னதாக இருக்கலாம் அல்லது பெரியதாக இருக்கலாம். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடணும், அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம இறைவனைத்தான் நாடுவோம், இறை வழிபாடு தான் செய்வோம். ஒரு சில நேரங்களில் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே நமக்கு கிடைக்காது. என்னடா பண்ணுறது அப்படின்னு அதை பற்றி நம்ம யோசித்து சிந்திச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். மன குழப்பமாகும், மன அழுத்தமாகும். இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு அற்புதமான ஒரு நல்ல வழியைத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அருணகிரிநாதருக்கு முருகபெருமானுடைய திருக்காட்சி கிடைச்சிது. திருக்காட்சி கிடைக்கிறப்ப, முருகா இனி நான் என்ன செய்யணும், அதற்கான ஒரு நல்ல வழியை காட்டு அப்படின்னு அருணகிரிநாதர் முருகப்பெருமான் கிட்ட கேட்கிறாரு. சொல்லற சும்மா இரு அப்படின்ட்டு போயிடுறாரு. என்னடாப்பா இத்தனை வருஷம் நம்ம தவம் இருந்து முருகனை பார்க்கணும் பார்க்கணும்னு தவம் இருந்து நம்ம வேண்டுதல் வைக்கலாம், வரம் கேட்கலாம் அப்படிங்கிறப்ப சொல்லற சும்மா இருன்னு மறைஞ்சிட்டாரு, இனி நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சி கவலைப்படுறாரு. மீண்டும் முருகபெருமானுடைய திருக்காட்சி அருணகிரிநாதருக்கு கிடைக்கிறது. அருணகிரிநாதருடைய வாழ்வில் ஒரு நல்ல திருப்பம் ஏற்படுது. அதாவது சொல்லற சும்மா இருன்ட்டு போயிடுறாரா, அந்த சொல்லற சும்மா இரு காலங்களில் அருணகிரிநாதர் முருகபெருமானை நினச்சி தவம் இருந்து நல்ல முறையில் வழிபாடு செய்கிறாரு. மீண்டும் காட்சி கொடுக்குறாரு. முத்து முத்தா பாட சொல்லி முத்தெடுத்து கொடுக்குறாரு. அருணகிரிநாதர் அற்புதமான திருப்புகழையும் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இன்னும் நிறைய பாடல்களை நமக்கு கொடுத்துட்டு போனார். இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை நல்ல முறையில் பாடிட்டு இருக்கோம். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் நடக்குது, ஒவ்வொரு காரியம் நடக்குது அப்படின்னா அதற்கு பின்னால் ஏதாவது ஒரு காரணம் இருக்குங்க. காரணம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் நம்மை சுற்றி நடக்காது. அதற்கு பின்னால் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அப்போ பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு மனம் துவண்டு போய் மனம் அதை பற்றியே சிந்திச்சு ரொம்ப ஆழமாக யோசிச்சு மன குழப்பத்தையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தி கொள்ளாமல் நம்ம இறைவன்கிட்ட, முருகா என்ன பண்ணுறது அடுத்தது, இதற்கான ஒரு தீர்வை கொடு எனக்கு, இதற்கான ஒரு நல்ல வழியை கொடு, இதற்காக கிடைக்கக்கூடிய விடை நல்ல விடையாக இருக்கணும்னு சொல்லி இறைவன்கிட்ட வழிபாடு செய்யுங்க. ஒரு சில நேரங்களில் மனிதர்கள்கிட்ட சொல்ல முடியாத விஷயத்தையும் கூடி நம்ம இறைவன்கிட்ட போய் சொல்லலாம். இறைவனை நம்பி நம்ம என்ன வேணாலும் சொல்லலாங்க. மனிதன்கிட்ட சொன்னாங்கூடி அங்கே போய் சொல்லிடுவானோ, இங்கே போய் சொல்லிடுவானோ, இவனால் இனி ஒரு பிரச்சனை புதுசாக வந்துருமோ அப்படின்னு கவலைப்படுவோம். ஆனால் தெய்வத்திற்கிட்ட நம்ம பேசுகிறப்ப தெய்வத்திற்கும் நமக்குமான உறவு நல்ல முறையில் இருக்கும். தெய்வம் நமக்கு சாதகமான ஒரு நல்ல வழியை காட்டுங்க. ரொம்ப மன கவலையிலையும் மன வேதனையிலையும் இருக்கிறப்ப அருணகிரிநாதர் நமக்கு கொடுத்த இந்த அற்புதமான கந்தர் அனுபூதி பாடலை ஒரு வரி சொல்லுங்க. அதாவது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த பாட்டை சொல்லி முருகனை வழிபாடு செய்யுங்க. தினம்தோறும் கூடி சொல்லலாமுங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. சொல்லற சும்மா இரு அப்படின்னா இறைவன் சொல்ல வரைக்கும் நம்ம சும்மா இருக்கக்கூடாதுங்க. இறை வழிபாடோடு நம்ம முயற்சியும் செய்யணும். அதற்கான ஒரு தீர்வை தேடி நம்ம போகிறப்ப இறைவனுடைய அனுகூலமும் நம்மளுடைய முயற்சியும் நமக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். நம்ம ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறப்ப முருகப்பெருமானுக்கான கந்தர் அனுபூதி பாடல் இந்த 4 வரி பாடலை சொல்லி முருகனை வழிபாடு செய்யுங்க. இதை தினம்தோறும் சொல்லியே நம்ம வழிபாடு செய்யலாமுங்க. ஏன்னா நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறதே வராது. நம்மளை சுற்றி எப்போவுமே நல்லதே தான் நடக்கும். அற்புதமான கந்தர் அனுபூதி பாடலுங்க. அருணகிரிநாதர் அருளியது. கந்தரின் அனுபூதி பெற்ற பின்பு பாடப்பெற்ற பாடல் அப்படிங்கிறதுனால இது கந்தர் அனுபூதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடலை சொல்லி நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறப்ப எப்பேற்பட்ட சிக்கலும் நம்மை விட்டு நீங்கி போகும். பெம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே, அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகப்பெருமானை நினச்சிட்டு சும்மா இருங்க சொல்லுவார் அவர். அதாவது சும்மா இரு சொல்லற அப்படின்னா சும்மா இருக்கக்கூடாதுங்க. நம்மளுடைய காரியத்தையும் செய்யணும். நம்ம செய்ய வேண்டியதை சிறப்பாக செஞ்சு இறைவனையும் வழிபாடு செஞ்சுட்டு வர்றப்ப தெய்வ அனுகூலம் நமக்கு நல்லதையே கொடுக்குங்க. சிவனேன்னு இரு, நல்லதே நடக்கும். முருகனை பற்றி நினச்சிக்கிட்டே இரு, சிவனை பற்றி நினச்சிக்கிட்டே இரு. முருகன் காலடியிலையும் சிவபெருமானுடைய காலடியிலையும் உன்னோட பிரச்சனையை வச்சுட்டு உன்னுடைய அன்றாடும் வேலைகளை நீ செய்ய வேண்டியதை சிறப்பாக செஞ்சுட்டு வா. இறைவனுடைய தெய்வத்துடைய அனுகூலத்தால் உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.